அனைவருக்கும் வணக்கம். கடல் மல்லை காதலி பாகம் இரண்டில் அத்தியாயம் இரண்டு. இளவரசர் எங்கே? காப்பாளிகர்கள் இளைஞன் ஒருவனை பலியிட அழைத்துச் சென்று இருக்கிறார்கள் என்ற செய்தியை கேள்விப்பட்ட இளவரசர் நரசிம்மரும் ஓவியர் குமாரதேவனும் குறிப்பிட்ட இடத்தை நோக்கி விரைந்தனர். மலை சரிவில் பெரும் பாறைகள் சூழப்பட்ட பகுதியில் ஒருவரையும் காணோம். ஆனால் அவர்கள் செல்வதற்கு முன்பே காப்பாளிகர்கள் நான்கு திசைகளிலும் பிரிந்து விரைந்து சென்று பலியிலிருந்து தப்பிச் சென்ற குமாரதேவனை கண்டுபிடிப்பதற்காக முனைந்தனர். ஆனால் அந்த இடத்தில் உடைந்த மது கிண்ணங்களும் நசுங்கிய மலர்களும் பாதி எரிந்த மரத்துண்டுகள் மட்டுமே கிடந்தன. பெரும் பாறை ஒன்றில் செங்கோடுகளால் வரையப்பட்டிருந்த சித்திரம் ஒன்றை இளவரசர் குமாரதேவனுக்கு சுட்டிக்காட்டினார். சரிவான பாறையில் நடனமாடும் சிவபெருமானின் உருவம் வரையப்பட்டிருந்தது. அந்த பாறையின் எதிரில் வட்ட வடிவமான சிறு பாறை, அதன் அருகே கூர்மையான வாள் ஒன்று மண்ணில் கிடந்தது. செம்மலர்களும் அரிசியும் சிதறி கிடந்து நடக்கவிருந்த பயங்கரத்தை நினைவூட்டின. காப்பாளிகர்கள் வைத்திருக்கும் மண்டை ஓடுகள் சில அங்கே கிடந்தன. ஓர் உடுக்கையும் சூலாயுதமும் முதல் நாள் நடைபெற்ற நடன நிகழ்ச்சிக்கு சாட்சி கூறின. பரபரப்பாகவே இடத்தை விட்டு ஓடியிருக்கிறார்கள் என்றான் குமாரதேவன். பலி முடிந்திருக்குமோ என கவலையுடன் கேட்டார் இளவரசர். அவர்களின் அட்டகாசம் ஒன்றும் புதிதன்று இளவரசே. தங்களின் முப்பாட்டனார் மகேந்திர சக்கரவர்த்தியின் காலத்தில் இதைவிட அட்டூழியங்கள் அதிகமாம். அவற்றை கண்டித்து நாடகம் ஒன்றை மகேந்திர சக்கரவர்த்தி இயற்றிய செய்தியை தாங்கள் மறந்து விட்டீர்களா என்றான் குமாரதேவன். ஆமாம், முப்பாட்டனார் சமணர்களுடனும் பௌத்தர்களுடனும் காபாலிகருடனும் மிகவும் போராட வேண்டி இருந்தது. அதனால் தான் மத்த விலாசம் என்ற நாடகத்தை எழுதி எங்கும் நடிக்கச் செய்தார். போலியான மதவாதிகளின் முகத்திரையை அவர் கிழித்தெறிந்தார் என ஆவேசமாக பேசினார் இளவரசர். இப்போது மீண்டும் அதற்கான காலம் வந்துவிட்டது. தங்களிடம் நான் சொல்ல மறந்துவிட்டேன். காஞ்சி மாநகரில் ஆறு சமயவாதிகளும் தங்கள் தங்கள் கருத்தை பரப்ப செய்யும் முயற்சிகளுக்கு எல்லையே இல்லை என்றான் குமாரதேவன். ஆறு சமயவாதியர் என்று யாரை சொல்கிறாய் நீ? சமணர்கள், பௌத்தர்கள் என விரல்விடத் தொடங்கிய இளவரசர் பேச்சில் குமாரதேவன் இடையில் குறுக்கிட்டு, அவர்களை சொல்லவில்லை இளவரசே. காப்பாளிகர்கள், பாசுபதர்கள், காளாமுகர்கள், காணாபத்தியர்கள், சாந்தர்கள், கௌமாரர்கள் இவர்கள் அனைவரும் ஒருவரோடு ஒருவர் இடும் பூசலை கண்டால் ஒருபுறம் சிரிப்பும் மறுபுறம் கோபமும் வருகின்றன என வருத்தமும் கோபமும் கலந்த குரலில் பேசினான்.
மெல்ல நகைத்தார் இளவரசர். குமாரதேவா, உனக்கே வெறுப்பும் ஆத்திரமும் வருகின்றன என்றால் ஏதோ முக்கியமான விஷயம் இருக்கத்தான் வேண்டும் என்றார். ஆமாம் இளவரசி, இவர்கள் அனைவரும் வணங்கும் தெய்வங்களைக் கொண்டு தாங்களே பெரியவர்கள், தங்கள் தெய்வமே பெரிது என வாதாடுகின்றனர். வாயால் சொன்னால் போதாது என்று கைகலப்பும் ஏற்பட்டு விடுகின்றன. காப்பாளிகர்களும் பாசுபதர்களும் செய்யும் அட்டூழியங்களுக்கு குறைவே இல்லை என்றான் குமாரதேவன். காப்பாளிகர்கள் ஆரம்ப காலத்தில் தவமும் விரதமும் சிறப்பாக கொண்டவர்களாக இருந்தனர். நாளாக நாளாக அவர்களின் குணமும் மாறிவிட்டது என்பதை கவனித்து வந்திருக்கிறேன். இங்கே காப்பாளிகர்கள், பாசுபதர்கள், காளாமுகர்கள் அனைவரது கூட்டு முயற்சி இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது என கூறிய இளவரசர் அந்த இடம் முழுவதுமாக சுற்றி பார்த்து வந்தார். ஓர் இடத்திற்கு வந்தவுடன் அவர் திடுக்கிட்டு நின்றார். குமாரதேவனை சைகை காட்டி வா என அழைத்தார். பாறை ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு உடலில் ஆடையின்றி காப்பாளிகன் ஒருவன் உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் படுத்திருந்த இடம் உடனே ஒருவரும் கண்டுபிடிக்க முடியாததால் அவனை ஒருவருமாக எழுப்பி அழைத்து செல்லவில்லை. நல்ல வேளையாக இவன் ஒருவன் கிடைத்து விட்டான். இவனை கொண்டு நாம் பலியிடும் பயங்கர கூட்டத்தையே கண்டுபிடித்து விட முடியும் என்றார். மதுவின் மயக்கத்தில் ஆழ்ந்து தன் நினைவின்றி கிடந்த காப்பாளிகன் மீது அருகே இருந்த துணியை எடுத்து மூடிவிட்டு, இப்படி ஒரு நிலை பல்லவ நாட்டில் இருக்கிறதே, உழைக்காமல் பிழைக்க வேண்டும் என நினைக்கிறார்களே, இவனது உடல் வலுவினை பார்த்தாயா? வீணே உடலை வெயிலிலும் மழையிலும் சிதறவிட்டு வருத்திக் கொள்கிறான் என்றார் இளவரசர். இவர்கள் நாட்டில் உள்ள நிலையை பெரிதுபடுத்த முயல்கிறார்கள் என்றான் குமாரதேவன். மழை பெய்யவில்லை. சாளுக்கிய வீரர்கள் பல இடங்களில் சூறையாடி சென்றிருக்கிறார்கள். அவற்றை பயன்படுத்தி இந்த காப்பாளிகர்கள் அடையும் பயன் என்ன? நரபலி எதற்காக இட முயல்கிறார்கள் என்று தன் கவலையை தெரிவித்தார் இளவரசர். இவனை எழுப்பி விசாரிப்போம் என இளவரசர் அருகே கிடந்த சூலாயுதத்தை எடுத்து அவனது விழாப்புறத்தில் தட்டி, ஏய் எழுந்திரு, இன்னுமா உறக்கம் என கூவினார். ஆனால் காப்பாளிகன் அசையும் வழியாக இல்லை. இளவரசர் அங்கும் இங்குமாக சுற்றி வந்தார். பல காலடிகளை கண்டார். சற்று தொலைவில் பெரும் அடுப்பின் மீது உள்ள பாத்திரத்தில் ஒருவித கூட்டாஞ்சோறு இன்னும் கொதித்துக் கொண்டிருந்தது. அடுப்பின் அடியில் உள்ள விறகு நீரு பூத்து கிடந்தது. அண்டாவை எட்டி பார்த்தார் இளவரசர். அண்டாவில் உள்ள சோற்றை பார்த்தால் குறைந்தது நாற்பது பேர்களாவது இந்த கூட்டத்தில் இருப்பார்கள் என தோன்றுகிறது எனக்கு என்றார். பஞ்சம் பசி என கூறுகிறார்கள். இவர்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சோறு சமைக்க அரிசி கிடைத்தது என குமாரதேவன் கேட்டான். சற்று யோசித்தார் இளவரசர். பிறகு உறங்கிக் கொண்டிருந்த காப்பாளிகன் அருகே சென்று அவன் இதயத்தில் தன் செவியை வைத்து பார்த்தார். உடல்நிலை சரிவரவே இருந்தது.
குமாரதேவன் எங்கிருந்தோ ஒரு மட்குடத்தில் உள்ள நீரை கொண்டு வந்தான். காப்பாளிகன் தலையில் அதை கொட்டினான். காப்பாளிகன் இப்படியும் அப்படியுமாக புரண்டு படுத்தான். இளவரசர் பலமான குத்து ஒன்றை அவனை தூக்கி நிறுத்தி வீசினார். அவன் நிலை தடுமாறினான். மெல்ல கண்களை திறந்து பார்த்துவிட்டு கீழே விழுந்தான் காப்பாளிகன். ஆனால் மயக்கம் தெளியவில்லை. சிறிது நேரம் யோசித்தார் இளவரசர். குமாரதேவன் அருகே சென்று மெல்லிய குரலில், குமாரதேவா, நீ விரைந்து சென்று அருகே உள்ள சாவடியிலிருந்து காவல் வீரர்களை அழைத்து வா. இந்த காப்பாளிகனை சிறையில் தள்ளி கொடுப்பதை கொடுத்தால் நமக்கு மற்றவர்களை பற்றிய செய்தி கிடைத்துவிடும். நான் இங்கேயே இருக்கிறேன். இவன் விழித்து கொண்டால் இவனிடம் கேட்டு அறிய வேண்டியவற்றை நான் அறிந்து கொள்கிறேன் என்றார். குமாரதேவன் சற்று தயங்கினான். ஏன் தயங்குகிறாய்? பயமாக இருக்கிறதா உனக்கு என மெல்ல நகைத்தவாறு கேட்டார் இளவரசர். பயம் ஒன்றுமில்லை. தங்களை தனியே விட்டு செல்ல வேண்டியுள்ளதே, அந்த கவலைதான் எனக்கு என்றான் குமாரதேவன். என்ன குமாரதேவா, என்னை யார் என்ன செய்துவிட முடியும்? என்னுடைய மல்யுத்த முறைகளை மறந்து விட்டாயா என இளவரசர் கேட்டார். தங்கள் திறமையிடமோ புஜ பலத்திடமோ எனக்கு அவநம்பிக்கை இல்லை. ஆனால் ஆனால் என்ன? அவர்கள் திடீரென பல நூறு பேர் வந்துவிட்டால் என்ன செய்வது என்கிறாயா என கேட்டார். தலையை அசைத்தான் குமாரதேவன். இளவரசரோ கேலியாக நகைத்தார். பிறகு, என் உடைவாள் இன்னும் பழுதாக்கி விடவில்லை. இதோ கிடக்கும் சூலாயுதம் தற்பொழுது சிலம்பமாக உதவும். நீ கவலைப்படாதே, போய் காவல் வீரர்களை அழைத்து வா என்றார். குமாரதேவன் நடந்தான். சற்று விரைவாகச் செல் என்றார் இளவரசர். பிறகு கைத்தட்டி அவனை அழைத்து, உனக்கு வழியில் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என கேட்டார். இப்போது குமாரதேவன் சிரித்தான். கவலைப்படாதீர்கள் இளவரசே, அஜந்தா காட்டிலிருந்து தப்பி வந்தவனாயிற்றே நான். விரைந்து சென்று வீரர்களுடன் திரும்புகிறேன் என்றான். குமாரதேவன் விரைந்து ஓடினான் என்றே கூறலாம். சிறிது தூரம் சென்றவுடன் அவனை நோக்கி பாசுபதர் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். சிற்பி சுந்தரமூர்த்தி வீட்டிற்கு இளவரசரை தேடி வந்து சொல்லிக் கொள்ளாமல் சென்ற அதே பாசுபதர். தம்பி, தம்பி, எங்கே ஓடுகிறாய் என அவர் குமாரதேவனை வழிமறித்து கேட்டார். சீறினான் குமாரதேவன். வழியை விடும் ஐயா, உம்மை போன்ற சமயவாதிகள் கொடுக்கும் தொல்லை தாங்க முடியவில்லை. எனக்கு அவசரமான வேலை இருக்கிறது, வழியை விடுங்கள் என கூறி அவரது கரத்தை தள்ள முயன்றான். பாசுபதர் அவனது கரத்தை கெட்டியாக பிடித்து கொண்டார். என் கையை விடுங்கள், காப்பாளிகன் ஒருவன் அகப்பட்டு கொண்டான், அவனை சிறைப்படுத்த வேண்டும் என பரபரப்புடன் கூறி அவரது பிடியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு முற்பட்டான். ஆனால் முடியவில்லை.
நமச்சிவாய! தம்பி, என்னையும் அந்த காபாலிகனைப் போல நினைத்து விடாதே. நான் யார் தெரியுமா? சைவ சித்தாந்தத்தில் தலை சிறந்த கொள்கை உடையவன். சைவ சித்தாந்தம் தெரியுமோ என கேட்டார் பாசுபதர். தலையை அசைத்தான் குமாரதேவன். விட்டு விடுவார் என்ற எண்ணத்தில். ஆனால் அவர் விடுவதாக இல்லை. நமச்சிவாய! கேள் தம்பி, சைவ சித்தாந்தத்தில் ஆறு வகை பாசுபதம். மாவிரதம், காபாலிகம், வாமம், பைரவம், சைவம், ஆத்மா எல்லாம் ஒன்றே. நான், நீ, தான் என்ற ஆணவமே கிடையாது. இதோ பார், எனக்கு எதிலும் பற்று இல்லை. உடம்பு முழுவதும் சாம்பல் பூசியுள்ளேன். சிலர் கருப்பு உடைகளை அணிவார்கள். நான் மிக பழங்கால கொள்கையை அனுசரிப்பவன். லிங்க வடிவில் உள்ள சிவபெருமானை வழிபடுவதே எனது தொழில். சிவபெருமான் தனது பூத கணங்களுடன் கைலாயத்தில் இருக்கிறார். அவரது நினைவு ஒன்றே எனது தொழில். இதோ பார் என தனது தோளை திறந்து காட்டினார். லிங்க வடிவ முத்திரை இடப்பட்டிருந்தது. மார்பை காட்டினார். லிங்க வடிவம் இருந்தது. ஞானம் ஒன்றே சிறந்த விரதம் என கொள்பவன் நான் என அவர் கூறும் பொழுது குமாரதேவனுக்கு எரிச்சல் எரிச்சலாக வந்தது. சுவாமி, பிறகு உம்மிடம் வந்து பாசுபத தத்துவத்தை எல்லாம் கேட்டு அறிகிறேன். இப்போது பொல்லாத காப்பாளிகனை சிறையில் அடைக்க வேண்டும். இளவரசர் அங்கே தனியே இருக்கிறார். என்னை விட்டு விடுங்கள் என குழைந்தான். ஜெய் பாசுபதே! தம்பி, நான் காப்பாளிகனைப் போல கொடியவன் அல்லன். சிவபெருமான் என் கண் முன் எப்போது வேண்டுமானாலும் தோன்றுவார். வேண்டியதை கேட்பேன். சிவபெருமான் ஞானத்தை பூலோகத்தில் ததிசி முனிவர், அகத்தியர், உபமத்தியோ, குருதேவர் ஆகிய நால்வருக்கு உபதேசித்தார். அந்த நால்வருமே இந்த ஞானத்தை இந்த நாட்டில் பலருக்கும் உபதேசித்தனர் என அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே குமாரதேவன் அவர் பிடியிலிருந்து விடுவித்துக் கொண்டு, சுவாமி, தங்களை குருவாக ஏற்றுக்கொள்ள பிறகு ஒரு நாள் வருகிறேன். இப்போது இந்த பாடம் போதும். எனக்கு இதைவிட முக்கியமான வேலை இருக்கிறது என சொல்லிக்கொண்டே ஓடினான். பாசுபதர் அவன் ஓடும் திசையை பார்த்து மெல்ல சிரித்தார். ஓ, இளவரசர் இங்கேதான் இருக்கிறாரா? மாறுவேடம் போட்டுக்கொண்டு அலைந்தால் ஒருவர் கண்ணிலும் படமாட்டோம் என அவருக்கு என்னமா? நான் கண்டுபிடித்து விடுகிறேன் என பாசுபதர் தனக்குள்ளே கூறிக்கொண்டு இளவரசர் இருந்த இடம் நோக்கி விரைந்தார். பாறை மறைவில் காப்பாளிகன் மயக்க நிலையில் இருந்தான். ஆனால் அவன் அருகே இளவரசரை காணவில்லை. பாசுபதர் இங்கும் அங்குமாக தேடினார். இளவரசே, இளவரசே என கூவினார். அது பாறைகளில் எதிரொலித்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு அத்தியாயம்தான் இன்னைக்கு போட முடிஞ்சது. இருமல் தொந்தரவு நிறைய இருக்கு. பேசவும் முடியல, வாசிக்கவும் முடியல. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. Thank you.